ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் நியூ ஸ்டைலில் தக்காளி சட்னி தான் ட்ரை பண்ணேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள், அடிக்கடி செய்வீங்க. வாங்க எப்படி செஞ்சேன்னு சொல்கிறேன். தக்காளி குட்டி குட்டியாக அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ரெண்டு பல்லாரியும் கட் பண்ணிக்கோங்க. நான் அந்த வீடியோ எடுக்கல. இப்போ ஒரு பேனில் ஆயில் அண்ட் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணியிருந்தேன். அப்புறமா கருவேப்பிலை, கட் பண்ண பல்லாரி ரெண்டுமே ஆட் பண்ணி நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்துட்டு கருகிடக்கூடாது. ஸோ இது மாதிரி இந்த கண்ணாடி பதமாக வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லாவே ஃப்ரை பண்ணி அந்த Flavor வந்ததுக்கப்புறமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்துட்டு நல்லா வதங்கி வரக்கூடாது, வெந்து தான் வரணும், வேக வச்ச மாதிரி. அது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதில் ஸ்பெஷலாக என்னென்னா நம்ம சாம்பார் பொடி தான் ஆட் பண்ண போதும். வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிறது அதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். சூப்பராகவே இருக்கும். அந்த சாம்பார் பொடி ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் ஒரு மூடி போட்டு நல்லா வேக வச்சுருக்கேன். கரெக்டாக டென் மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணுங்கள். நல்லா இது மாதிரி வெந்து வந்திருக்கும். சூப்பராகவே வெந்துடுச்சு. இது நல்லாவே கொஞ்சம் கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டேன். இது கூடவே நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லாவே சூப்பராக ரெடி ஆயிருந்தது. ரொம்ப டேஸ்டியாகவே இருந்தது. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.